தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுத தரகராக இருந்த கே.பி என்ற குமரன் பத்மநாதன் மலேசியாவில் வைத்து கைது செய்து நாட்டுக்கு கடத்தி வந்திருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் அவரை சுதந்திரமாக நடமாட இடமளித்தது. இதற்கமைய தற்போது கிளிநொச்சியில் சுதந்திரமாக வாழ்ந்து வரும் கேபியை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி ஜேவிபியின் பிரச்சார செயலாளர் விஜித ஹேரத் தாக்கல் செய்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் விஜித மல்கொடவின் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை சம்பந்தமாக குமரன் பத்மநாதனை கைது செய்யுமாறு இந்திய நீதிமன்றம் ஒன்று உத்தரவு பிறப்பித்துள்ள போதிலும் அவரை கைது செய்து நாடு கடத்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் மறுத்து வருவதாக குற்றம் சாட்டினார். இந்த குற்றச்சாட்டை நிராகரித்த அரசு தரப்பு சட்டத்தரணி இந்திய அரசாங்கத்திடமிருந்து முறையான வேண்டுகோள் ஒன்று முன்வைக்கப்பட்டால் மாத்திரமே அதனை மேற்கொள்ள முடியும் என்று கூறினார். அத்துடன் குமரன் பத்மநாதன் தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினரும் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரும் முன்னெடுத்து வருகின்ற காரணத்தினால் இந்த மனுவை விசாரணை செய்யும் அவசியம் ஏற்படவில்லை என அரசு தரப்பு சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் குமரன் பத்மநாதன் சம்பந்தமாக விசாரணைகளை மேற்கொள்ள போலீசாருக்கு மேலும் கால அவகாசம் வழங்கிய நீதியரசர் மனு மீதான விசாரணைகளை எதிர்வரும் மார்ச் மாதம் 17ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தார்.